லவ் பண்ண இந்த லவ் ஒரு லிவிங் டுகெதர் அப்படிங்கிற இடத்துக்கு எப்படி போச்சுன்னு எப்படி அந்த முடிவு எடுத்தீங்க?
காலேஜ் போயிட்டு சரி லிவிங் ரிலேஷன்ஷிப்ல இருக்கலாம்.
ஸ்ட்ரைட்டா ஒரு கேள்வி கேட்கறேன். I'm not against you people. உங்க பொண்ணை இப்படி அலோவ் பண்ணுவீங்களா?
அவனோட செலவுக்கே நீங்க தான் பணம் கொடுக்குறீங்க. ஆனா அவன் இன்னொரு பொண்ணோட அவன் தங்கி இருக்கட்டும் பரவாயில்லன்னு சொல்லியிருக்கீங்க.
சார் அதே லைஃப் தான் சார் நானும் வாழ்றேன். நீங்க அதுல மேரேஜ்ல ஒரு லேபிள் ஓட்டுறீங்க sir.
Asking one question, please answer that. Live in ரிலேஷன்ஷிப்னால குழந்தை உருவாகி கருவுல வளர்ப்பீங்களா இல்லனா அபார்ட் பண்ணுவீங்களா?
நான் அடிச்சிருவேன். அப்புறம் பச்சை பச்சை என்னங்க பேசுவீங்க நீங்க?
நாங்க உங்களை பாராட்டுறோம். காரணம், என் பிள்ளைய நல்லா வளர்க்கறதுக்கு நீ மருந்தை சாப்பிட்டு சாகரியா பொழைச்சிருக்கேன்னு நான் பார்க்க போறேன்.
லிவிங் டுகெதரில் இருப்பவர்கள் இது ஒரு நல்ல முன்மாதிரி அல்ல, இது தவறு அப்படின்னு பேசக்கூடியவர்கள் இன்னொரு பக்கம். லிவிங் டுகெதர் அப்படின்னு நம்ம சொல்றோம்னா அதுக்கு ஒரு தமிழ் பதம் என்ன இருக்கும்?
அதை சொல்றதுக்கு தான்டா நான் ஆவலா இருக்கேன்.
புரிந்து வாழுதல்.
புரிந்து வாழுதல்.
புரிதலுக்கான முன்னுரை.
சேர்ந்து வாழ்தல்.
சேர்ந்து வாழுதல்.
கல்யாணத்துக்கு முன்னாடியே இரண்டு மனங்கள் ஒன்று சேர்ந்த.
ஓகே, ஒரு எஸ்ஸே எழுதுங்க.
நக்கல்யா அவனுக்கு.
ஒன்னா வாழ்றது சிம்பிள். எதுக்கு கூடி வாழ்தல்.
ஒன்னா வாழ்றது? கூடி வாழ்தல்.
மன திருமணம்.
மன திருமணம்.
இருவர் ஒன்றானால்.
இருவர் ஒன்றானால்.
உடல் தேவைக்கான புரிதல்.
அப்படியா அர்த்தம்?
நீங்க இதுக்கு ஒரு பேர் வைக்கணும்னா அந்த பேர் என்ன?
காம திருமணம்.
காம திருமணம்.
திருமண ஒத்திகை.
திருமண ஒத்திகை.
மோசமான உறவுகள்.
மோசமான உறவுகள்.
கள்ளக்காதல்.
கள்ளக்காதல்.
இதெல்லாம் ரொம்ப நக்கலாமா?
ரகசியமா வாழ்றவங்க.
ஒளிந்து ஒளிந்து வாழ்வது.
நான் வந்து உட்கார்ந்து ஒளிஞ்சு வாழ்றாங்க.
முதிர்ந்த உறவு.
முதிர்ந்த உறவா? ஓகே, இதுல பேப்பர் எழுதி வச்சிருக்கீங்களா? ஏங்க சோ பண்ற நானே இவ்வளவு எழுதுனது இல்லை. தயவு செஞ்சு இந்த பேப்பர் நீங்க தொடக்கூடாது. ஓகே, நீங்க தான் காவல்.
நானா?
எப்படி இந்த உறவு முறைக்குள் நீங்கள் வந்தீர்கள்?
எல்லாரு கூடயும் வாழறதுக்கு you have to know அவங்க எப்படி இருக்காங்கன்னு கூட இருந்தாதான் உங்களுக்கு தெரியும்.
நீங்க ரெண்டு பேரும் சிறு வயதுல இருந்து காதலிச்சீங்களா?
இல்ல, நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ், பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிதான் இருக்கணும்.
ஓ, அப்படியே அடிக்கடி சேர்ந்துருப்பீங்க, அப்படியே கண்டினியூஸா இருந்துட்டீங்க, அவ்வளவுதான்.
எவ்வளவு பெரிய கேவலம் தெரியுமா
சார்? லைஃப்ல ஒரு பாயிண்ட்ல ஸ்கூல் காலேஜஸ்லாம் முடிஞ்சிட்டு எல்லாருமே கல்யாணம் கல்யாணம் கல்யாணம்.
அதானே உலக வழக்கம்.
நமக்குன்னு ஒரு ட்ரீம்ஸ் இருக்கு, நிறைய விஷயம் இருக்கு. எனக்கு ஒரு கம்பெனியன் தேவை, எல்லா விதத்துலயும் எனக்கு தேவை. அதுக்கு எனக்கு கல்யாணம் தான் பண்ணுமா? எனக்கு அப்படி ஒரு நீடு இல்லையே. எனக்கு இது மோர் கம்ஃபர்டபுளா இருக்கு சார் கல்யாணத்தோட.
என்ன மேடம் இப்படி பேசிட்டு இருக்காங்க?
ரெண்டு பேருமே வீட்டை விட்டு வெளியே வந்து செப்பரேட்டா இருந்தோம்.
ரெண்டு பேரும் செப்பரேட்டா இருந்தவங்க கல்யாணம் பண்ணிட்டு ஒண்ணா இருக்க வேண்டியதானே?
கல்யாணத்து மேல நமக்கு அந்த ஒப்பீனியன் வந்துச்சுன்னா கல்யாணம் பண்ணிக்கலாம். இல்ல அந்த டைம் வர வரைக்கும் லிவிங் டுகெதர்.
ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னே பிடிச்சது சார்.
சரி,
நல்லா அண்டர்ஸ்டாண்ட் ஆச்சு. காலேஜ் போயிட்டு சரி லிவிங் ரிலேஷன்ஷிப்ல இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் சார் போச்சு.
இல்ல, ரெண்டு பேரும் ஹாஸ்டல்லே இருந்திருக்கலாமே, ரெண்டு பேரும் ஏன் சேர்ந்து தங்கலாம்னு முடிவு எடுத்தீங்க?
சேர்ந்து வாழணும் சார், அப்பதான் குட் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்.
அடங்கொக்கால ஓழி இவனுக்கு.
உங்க வீட்டுக்கு தெரியுமா இது?
வீட்டுல தெரியும் சார்.
ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்குலாம்
எல்லாருக்குமே தெரியும் சார்.
காலேஜ் படிச்சிட்டு இருக்கீங்க?
காலேஜ் படிச்சிட்டு இருக்கேன்.
ஓகே. உங்க ஓகே,
அம்மா பின்னாடி.
என்னடா வேலை பார்த்திருக்க நீ?
உங்க பையன் வந்து ஒரு பொண்ணோட is living together அப்படின்னு உங்களுக்கு எப்ப தெரியும்?
லாஸ்ட் இயர் சொன்னாங்க சார்.
சொன்ன உடனே நீங்க என்ன சொன்னீங்க?
சரி, உண்மையா சொன்னா அப்படின்ட்டு அக்செப்ட் பண்ணேன்.
நல்ல குடும்பம், நல்ல மதர்.
ஸ்ட்ரைட்டா ஒரு கேள்வி கேட்கறேன். I'm not against you people. உங்க பொண்ணை இப்படி அலோவ் பண்ணுவீங்களா? நீங்க உங்களுக்கு ஒரு பொண்ணு இருந்தா அப்படி அலோவ் பண்ண மாட்டீங்க.
நீங்க சொல்றீங்க அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, கம்பேட்டபிலிட்டி இருக்கான்னு பாக்குறோம்னு. கரெக்ட். உறவினர்கள் எல்லாம் வச்சு ஒரு பந்தத்துல கமிட் ஆகும் போதுதான் கம்பேட்டபிலிட்டியை பில்ட் பண்ண முடியும். உங்க உறவு அழகா கூட இருக்கலாங்க, நான் இல்லைன்னு சொல்லல. அடிக்கிற முதல் சூறக்காத்துக்கு அது பிச்சுட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
உண்மை.
இது வந்து நீங்க சந்தோஷமா இருக்கும் வரைக்கான உறவு. ரெண்டு பேர் தீவிரமா காதலிச்சிடவங்க காதலை விட்டு வெளியேறலாம்.
பிணைச்சு இருக்கிறதுக்கு லவ் இருந்தா மட்டும் போதும்னு நாங்க நம்புறோம்.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
நாங்க பேசுவோம் அதை பத்தி. உடனே வந்து டிவோர்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டா அதை எவ்வளவு சீரியஸா எடுத்துக்கிறோமோ அதே மாதிரி இதையும் சீரியஸா எடுத்துப்போம். You want go out, okay go அவுட்னு சொல்ற விஷயம் இல்ல.
பெரிய மேதாவி மாதிரி பேசுறது நினைப்பு.
இப்போ ஒரு மேரேஜ்னு ஆயிடுச்சுன்னா ஃபர்ஸ்ட் இயர்ல ஃபுல்லா எல்லாமே கத்துப்பாங்க. ஒரு ஃபேமிலி எப்படி மெயின்டைன் பண்ணணும் தெரிஞ்சுக்கிட்டு இவங்களுக்குள்ள அந்த குழந்தைங்கிற பேச்சு மினிமம் அந்த லிவ் இன் ரிலேஷன்ஷிப் எண்ட் வரைக்குமே இருக்காது.
நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான்டா.
குழந்தை பெத்துக்கிறதும் பெத்துக்காததும் எங்களுடைய இஷ்டம். இங்க நாங்க லிவ்இன்ல இருக்கிறதே தனி மனித சுதந்திரம்ன்றதை பேஸ் பண்ணி தான் இருக்கும். அப்ப அவங்க வந்து எங்களை ஒரு குழந்தை பெத்துக்கணும்னு ஃபோர்ஸ் பண்ணும்போது எங்களுக்கு அது பிடிக்கல. எங்களுக்கு எப்போ கல்யாணம் பண்ணணும்னு தோணுதோ அப்ப நாங்க கல்யாணம் பண்ணிப்போம். நாங்க லிவிங்ல இருக்கும் போது
அப்போ எல்லாம் நடக்கணுமேங்க. உங்க அப்பா அம்மா இருக்காங்க, நீங்க இருக்கீங்க, அதுக்கப்புறம் ஃபேமிலியே கிடையாதுங்க.
எனக்கு அப்புறம் வேணாங்க, எனக்கு அப்புறம் வேணாம் நான் நினைக்கிறேன். என்னுடைய சுதந்திரம் அவ்வளவுதான் நினைக்கிறேன்.
இருந்துட்டு போ.
குழந்தை பெத்துக்கிட்டவங்க யாராவது இருக்காங்களா?
நாங்க ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் ஒன்னா இருப்போன்றது எங்களுக்குள்ள தீர்க்கமானாதான் குழந்தைக்கு முடிவு பண்ண முடியும். அதுக்கு ஒரு ஸ்பேஸ்க்கு உண்டாகும். நாங்க ரெண்டு பேரும் எவ்வளவு கம்ஃபர்டபுளா இருக்கோன்றதை பார்த்துட்டு தான் நாங்க வந்து ஒரு குழந்தைய பத்தி முடிவு எடுக்க முடியும்.
நீங்களா யாருடா?
ஆக்சுவலாக அவங்க வாழ்க்கையை பற்றி ரொம்ப பயப்படுறாங்க சார். இப்போ ஓகே எங்கேஜாக இருக்காங்க, ரொம்ப ஜாலியாக இருக்க போகிறாங்க, ஓகே. இப்போ வயசாயிடுச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? எப்போ அந்த வாழ்க்கைக்குள்ளே போகணுன்றதை முடிவு பண்ண போகிறதில்ல.
குழந்தை வந்து கண்டிப்பா அவசியம்.
ரைட். அப்புறம் அதை பெத்துக்கிறது இல்ல?
Good question.
நீங்களே பாதியில அது போயிருங்கிற ஒரு அரைகுறை நம்பிக்கையோடு தான் இதை கடக்குறீங்க.
நான் வந்து மேரேஜ் பண்ணாம குழந்தை பெத்துக்குவேன். இவங்க பார்வை மாறும்போது இருக்கிறவங்க குழந்தை பெத்துக்குவாங்க.
புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
Just asking one question, please answer that. குழந்தை உருவாகி கருவுல வளர்ப்பீங்களா இல்லனா அபார்ட் பண்ணுவீங்களா?
ஏன்னா அபார்ஷன் is அவங்கவங்க முடிவு. It's up to each individual.
என்ன கொடுமை சரவணன்.
அவங்க மாதிரி நீங்க அலோவ் பண்ணுவீங்களா?
அது நல்லா இருக்காதே சார். அது எப்படி நல்லா இருக்கும்ன்றீங்க நீங்க?
எனக்கு சரிப்படுது. ஏன் அந்த பொண்ணு என் பையனை நம்பி வந்துட்டா.
நீங்க
வந்து அப்படியே போகாது. படிச்சு முடிச்சு நல்லா வேலைக்கு போய் செட்டில் ஆன பிறகு நானே அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன்.
போய் தானே சொல்ற.
அதான் ஒரே ரூம்ல தானே இருக்காங்க.
இருக்கட்டும், இருக்கிறவங்க எல்லாருமே தப்பு பண்ணிடுவாங்களா?
நீ மீச முளைக்கல லவ் உங்களுக்கு இல்ல உங்க அம்மா சப்போர்ட் வரும். அம்மா இந்த அம்மா மேல பார்த்து அவளை அறுத்து கிழிக்கணும்னா
அவனோட செலவுக்கே நீங்க தான் பணம் கொடுக்குறீங்க. ஆனா அவன் இன்னொரு பொண்ணோட அவன் தங்கி இருக்கட்டும் பரவாயில்லன்னு சொல்லியிருக்கீங்க. உங்க பையன் என்ன பண்றான்? செகண்ட் இயர் படிக்கிறான், வேலைக்கு கூட போல. லவ் பண்ணிட்டு இருக்கும்போதே இது என் மருமகன்னு சொல்ல மாட்டோம், நிச்சயமா சொல்ல மாட்டோம்.
இது செட் ஆகாதுன்னு தெரிஞ்சு போச்சு. What will you do?
பேசிட்டாங்களாம் நாங்க பிரிஞ்சு தான் சார், வேற பொண்ணு பார்ப்போம் சார்.
இப்போ இந்த பொண்ணை விட்டுருவீங்க?
ஆமா சார்.
அப்ப அந்த பிள்ளை என்னவா? இது சரியா தப்பா? தப்பா
தப்பா.
இவங்க உண்மையிலேயே இந்த காரணங்களுக்காக தான் திருமணம் வேணான்னு லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்களா?
பி ஃப்ராங்கா சொல்றேன் sir, they just want have some sexual relationship. அதுக்கு இவங்க வச்சுக்கிற ஒரு நேம் லிவிங் டுகெதர்.
நீங்க ஒரு செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு தேவைப்படுது, அதுக்காக நீங்க அதை வச்சுக்கிறீங்கிறாங்க, அவ்வளவுதான்.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
இந்த ரிலேஷன்ஷிப்ல யாருக்கு லாபம், ஆணுக்கா பெண்ணுக்கா?
ஆணுக்கு தான் சார்.
ஏன் ஆணுக்கு லாபம்?
ஏன்னா ஒரு லிவ் இன் ரிலேஷன்ஷிப்னு வந்துட்டாங்க தைரியமா அந்த ரிலேஷன்ஷிப்பை அவங்களால சொல்ல முடியும்.
அவங்க எப்ப வேணாலும் பிரேக்கப் பண்ணிட்டு போயிடலாம், அவங்களுக்கு இன்னொரு லைஃபும் கிடைக்கலாம். ஆனா பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது.
கரெக்ட்பா.
அவங்க வந்து எக்ஸாக்ட்டா மீன் பண்றது செக்ஸை தான் சார். அது எப்படி இவங்க வந்து சொல்ல முடியும்? சொசைட்டி ஸ்ட்ரக்சர்ல லிவின் வந்து இன்னும் வெளிப்படையா எல்லாரும் சொல்லி
நாம நினைச்சிட்டு இருப்போம் ஒரு பயலுக்கும் தெரியாது, ஊருக்கே தெரியும்.
இருந்துட்டு போகுது.
இது மாதிரிலாம் பண்றது சமூக விரோதம் ஒண்ணு. இது வந்து நியாயம்னு சொல்லி இவங்க பேச வர்றாங்க. இது மாதிரி என்னோட ரிலேட்டிவோ யாரும் இருந்தானா அவனை அடிச்சிருவேன்.
அடிச்சிருவேன். அப்புறம் பச்சை பச்சை என்னங்க பேசுவீங்க நீங்க? பச்சை பச்சையா நீங்க என்ன பேசுவீங்க? இங்க சொல்றாங்கல்ல, நான் பாத்திரம் விளக்குவேன், அவன் தோசை சுடுவா. அங்க எத்தனை பேர் அது சாத்தியம்னு தெரியல.
நான் காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டேன். என் வீட்டுல பாத்திரம் நான் கழுவுறேன், ஒரு நாள் என் மனைவி கழுவுறா. இப்ப நான் பெற்றா அவங்க பெற்றா? இதை பொத்தாம் போது நம்ம ஏன் விடக்கூடாது அப்படின்னா அவர்களுக்கு சொல்லணும். இல்ல மேரேஜ் தான் சரினா மேரேஜ் சரின்னு சொல்லணும். அப்பதான் அடுத்த தலைமுறை சரியாகும். நீ உன் விருப்பப்படி இருந்துக்க, நீ உன் விருப்பப்படி இருந்துக்க.
என்ன தவறு இருக்கு?
பாத்தியாடா கிழவிக்கு கொழுப்ப.
எனக்கு வந்து அவர்கள் மேல ஒண்ணும் இல்ல, எனக்கு அவர்கள் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா will it enter into மேரேஜ்ங்கிறதான் குழப்பம். லிவிங் இன்ல எனக்கு ஒண்ணு என்ன தோணுதுன்னா, கல்யாணத்துக்கு முன்னாடி கொஞ்ச நாள் அண்டர் ஒன் ரூஃப் இருந்து பார்ப்போமேன்னு தோணுது.
ரொம்ப அருமையா சொன்னீங்க கேப்டன்.
அது அவங்க சாய்ஸ். அதை எதுக்கு நீங்க வந்து தப்பு சரின்னு சொல்றீங்க?
இல்ல, நான் தப்பு சரி சொல்லல. நான் வந்து கல்யாணத்துக்குள்ள போவீங்களான்னு கேக்குறேன்.
அதை விட இது பெட்டரா இருக்குன்னு நினைக்கிறாங்க. நம்ம இதை ட்ரை பண்ணி பார்ப்போம்.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
நாங்க உங்களை பாராட்டுறோம். காரணம், என் பிள்ளைய நல்லா வளர்க்கறதுக்கு நீ மருந்தை சாப்பிட்டு சாகரியா பொழைச்சிருக்கேன்னு நான் பார்க்க போறேன்.
எது?
நீ பொழைச்சிருந்தா அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறேன். செத்து போனா டே அங்க சாப்பிட்டு மருந்து சாப்பிட்டு செத்து போயிட்டான், நீ சாப்பிடாத இந்த மருந்துன்னு சொல்ல போறேன். ஏன்னா நீங்க எனக்கு சிரமம் இல்லாம ஒரு பாதை அமைச்சு கொடுக்குறீங்க என் மகனுக்கும் என் மகளுக்கும்.
எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை வந்து அந்த பெல்ல தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.